கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நம்பிக்கையின் விதைகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். மாற்கு 9ஆம் அதிகாரம் 23வது வசனம். இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். Praise the Lord. 1980-90களில் வாழ்ந்த பிள்ளைகளாயிருந்தால் உங்களுக்கு தெரியும், ஒரு வீட்டுக்கு ஒரு கம்ப்யூட்டர் வாங்குவது எவ்வளவு கடினமான ஒரு காரியம் என்று. ஏனென்றால் அந்த காலத்தில் இருந்த கம்ப்யூட்டரின் விலை அப்படி, அதை எல்லா இடத்துக்கும் நாங்கள் எடுத்து செல்லுவது என்பது ஒரு கடினமான காரியம். ஆனால் இன்றைக்கு நம்முடைய கரங்களிலேயே இந்த கணனி வந்துவிட்டது. நம்முடைய மொபைல் போன்களை இந்த நாளிலே கம்ப்யூட்டராக மாறிவிட்டது. அநேக காரியங்களுக்கு அன்றைக்கு கம்ப்யூட்டரை நாடின நாங்கள் இன்றைக்கு இலகுவாக நம்முடைய தொலைபேசியை கொண்டே, நம்முடைய கையடக்க தொலைபேசிகளை கொண்டே அதை செய்து கொள்கிறோம். இதெல்லாமே பிரியமானவர்களே, மனுஷனுடைய கண்டுபிடிப்புகளை இந்த இடத்துல பிரதிபலிக்கிறது. ஆனால் நாங்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பாருங்கள், ஆபிரகாம் கூட 100 வயதிலே ஒரு பிள்ளையை பெறக்கூடும் என்று விசுவாசிக்கவில்லை, நினைத்திருக்கவும் இல்லை. ஆனால் அது கர்த்தராலே கூடிற்று. அதே போலதான் இஸ்ரவேலரை அடிமைத்தனத்திலிருந்து வனாந்திர வழியாக ஆண்டவர் கொண்டு போகிற நேரத்திலே செங்கடலை ஆண்டவர் இரண்டாக பிளந்தார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அதுவரை கடலை பிளந்ததாக நாங்கள் சரித்திரத்திலே கேள்விப்படவில்லை. அதுபோலதான் வானத்திலிருந்து மன்னா விழுந்து அந்த மன்னா நமக்கு உணவாக மாறும் என்று அதுவரை வேதத்திலே சொல்லப்படும் வரை, ஆண்டவர் அற்புதங்களை செய்யும் வரை நாங்கள் அதை அறியவில்லை. அதுபோலதான் பெத்தெஸ்டா குளத்திலே கிட்டத்தட்ட 38 வருஷங்கள் அந்த குளம் கலக்கப்படும் வரை ஒரு சப்பானியாக ஒரு மனுஷன் உட்கார்ந்து கொண்டிருந்தான். ஆனால் ஆண்டவருடைய ஒரே ஒரு வார்த்தை அவனை எழுந்து நடக்க பண்ணிற்று. பிரியமானவர்களே, நீங்கள் எங்கேயாவது குருடர்கள் பார்த்தார்கள், செவிடர்கள் கேட்டார்கள், மரித்தோர் உயிரோடு எழும்பினார்கள், இது போன்ற அற்புதங்களை வேற எங்கேயாவது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்களா? ஆனால் வேதம் சொல்லுகிறது, நம்முடைய தேவனால் எல்லாம் கூடும். பிரியமானவர்களே, இன்றைய உங்கள் நிலை என்ன? இந்த நேரத்துல இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள்ளாய் போய் கொண்டிருக்கிறீர்கள்? உங்களுடைய சூழ்நிலையை குறித்து நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? வாழ்க்கையில ஒரு மாற்றம் இல்லையே, ஒரு விருத்தி இல்லையே, என்னுடைய வியாபாரத்திலே எதனால் நஷ்டத்தை அனுபவிக்கிறேனே, என்னுடைய சுகத்திலே, என்னுடைய சரீரத்திலே சுகத்திலே இன்னும் நான் சரியான சுகத்தை கண்டடையவில்லையே, நான் எதிர்பார்க்கிற காரியங்கள் என் வாழ்க்கையில இன்னும் நிறைவேறவில்லையே. பிரியமானவர்களே, விசுவாசிக்கிறவனாலே எல்லாம் கூடும், தேவனாலே எல்லாம் கூடும். வசனம் சொல்லுகிறது, அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அவரிடத்துல உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. அவரே தேவன் என்பதை வாயினாலே அறிக்கையிடுங்க. இந்த நாள் விடுதலையின் நாள், இந்த நாள் உங்களுடைய வெற்றியின் நாள். நம்முடைய ஆண்டவர் இரக்கம் உள்ளவர். பாருங்க, ஒரு நாள் அமி கார்மைக்கேல் அம்மையார் இடத்துல ஒரு பிள்ளையை கொண்டு வந்தார்கள். அவருடைய பேர் பிரீனா. மன ரீதியாக உள ரீதியாக அந்த இடத்துல பாதிக்கப்பட்டு பலவீனப்பட்டு அமி அம்மையார் இடத்துல கொண்டு வந்து விட்டார்கள். படி அந்த மக்கள் அந்த பிள்ளையை பார்த்து சபிக்கப்பட்டவள், ஒன்றுக்கும் பிரயோஜனமற்றவள். ஆனால் அமி அம்மையார் அவருடைய வாழ்க்கையில சாபத்தை பார்க்கவில்லை. மாறாக அவளிடத்துல ஒரு அழைப்பு இருக்கிறதை அவர்கள் கண்டார்கள். அமி அம்மையார் அவளுக்கு காயங்களை கட்டி, அவளுக்கு மருந்து போட்டு, அவளுக்கு ஆடைகளை கொடுத்து, அவளை நேசித்து, அவள் மீது கையை வைத்து ஜெபித்து அவளை பராமரித்தார். சுகம் ஒரே நாள்ல வரவில்லை. ஆனால் காலப்போக்கிலே அவள் மன ரீதியாக உள ரீதியாக ஆவிக்குரிய ரீதியாக முற்றிலும் குணமானாள். சரியாக அந்த பெத்தஸ்தா குளத்துல இருந்த அந்த முடவனை போலதான் ஒரு தேவ பிள்ளைகளிடத்திலே ஒரு சபிக்கப்பட்டது என்ற உலகத்தில் சொல்லப்படக்கூடிய ஒரு பாத்திரம் வரும் பொழுது தேவ பிள்ளைக்குள்ளேயே இருக்கிற அபிஷேகம் அந்த இடத்துல இறங்கி சபிக்கப்பட்டவர்களை ஆசீர்வாதம் உள்ளவர்களாக மாற்றுகிறது. அதுதான் தேவனுடைய அபிஷேகத்தை நாங்கள் சுமக்கிறோம் என்பது. Praise the Lord. காலப்போக்கில் என்ன நடந்தது தெரியுமா? காலப்போக்கில் இந்த பிரீனா முற்றிலுமாய் குணமடைந்தாள். அவள் நல்லா நன்றாய் படித்து பட்டம் பெற்று நாட்கள் போகும் பொழுது அவள் தன்னை ஊழியத்துக்கென்று ஒப்புக் கொடுத்து அநேக அம்மியம்மையாரோடு சேர்ந்து அநேக பிள்ளைகளை, அநேக அடிமைப்பட்ட பிள்ளைகளை எல்லாம் மீட்கிறதுக்காக தன்னை ஒப்புக் கொடுத்து ஆண்டவருடைய அழைப்பிலே அவள் உறுதியாக நின்றாள். Praise the Lord. அம்மி அம்மியாரை போலவே அவளும் மறக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு ஒரு மறைவிடத்தை, ஒரு புகலிடத்தை கொடுக்கிற ஒரு தேவ பிள்ளையாக மாறினார். பிரியமானவர்களே, இன்றும் நீங்கள் போய்கொண்டிருக்கிற சூழ்நிலை உங்களை அமர்த்துவதற்காக சத்துரு சில காரியங்களை உங்க வாழ்க்கையில் அனுமதித்திருக்கலாம். ஆனால் கர்த்தரோ அதிலிருந்து உங்களுக்கு பெரிதான வெளிச்சத்தை, அதிலிருந்து உங்களை விடுவித்து உங்களை கொண்டு பலத்த காரியங்களை செய்ய போகிறார். தொடர்ந்தும் இந்த வசனங்களோடு கர்த்தர் உங்களை இந்த நாளிலே ஆசீர்வதித்திருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். தொடர்ந்தும் பைபிள் மேரத்தான் வேத தியான பகுதிகளோடு இணைந்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் தேவனுடைய பிள்ளை. கர்த்தர் உங்களை நேசிக்கிறார், உங்களோடு கூட இருக்கிறார். God bless you.